அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணம் Chemmani மனித புதைகுழி மிகப்பெரிய பேரவலங்களையும் ஒரு மிகப்பெரிய படுகொலைகளை இராணுவத்தினர் மேற்கொண்டிருக்கின்றார்கள். தமிழருக்கு எதிரான இன அழிப்பு செய்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் Chemmani இராணுவ முகாமில் பணியாற்றிய சோமரட்ன ராஜபக்ச என்பவர் தன்னுடைய மனைவிக்கு எழுதிய கடிதத்தில் ஐக்கிய நாடுகள் சபையில் தான் சாட்சியம் அளிக்க உள்ளதாகவும், உண்மையாக தாங்கள் அந்த மேலதிகாரிகளால் கொலை செய்யப்பட்டு சித்திரவதை செய்து கொலை செய்யப்பட்டு கொண்டு வந்து தரும் சடலங்களை புதைத்தது மட்டும்தான் என்று சொல்லியும், தாங்கள் ஐவரும் அநியாயமாக மரண தண்டனை கைதிகளாக தொடர்ந்தும் 29 வருடமாக காலம் கடத்துகின்றேன் என்று சொல்லியும், இதுவரை தொடர்ந்து வந்த ஜனாதிபதிகளுக்கு தாங்கள் விண்ணப்பித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று சொல்லியும், தற்போதைய NPP அரசாங்கத்தினுடைய ஜனாதிபதி சகல மட்டங்களிலும் நடவடிக்கை எடுத்து வருவதால் அவர் இதற்கொரு நீதியான தீர்ப்பை, அதாவது நீதியான ஒரு விசாரணை குழுவை அமைத்து நீதியான தீர்ப்பை வழங்குவார் என்று சொல்லியும், அத்துடன் சர்வதேச ரீதியாக சாட்சியங்கள் அளிப்பதற்கு தனது கணவர் தயாராக இருப்பதாகவும், Chemmani புதைகுழி தொடர்பாக மரண தண்டனை விதிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரட்ன ராஜபக்ச வின் மனைவி எழுதிய கடிதத்தில், ஜனாதிபதிக்கு எழுதிய கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கடிதம் பற்றிய முழுமையான விவரங்களை எமது காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஓல் என்ற பட்டனையும் அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். செம்மணியால் சென்றவர்கள் தலையாட்டிகள் இனங்காட்டிய 300 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களே செம்மணியில் புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று சோமரட்ன ராஜபக்ச கூறியதாக அவரது மனைவி ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார். Chemmani மனிதக்குழி விவகாரம் தொடர்பாக சர்வதேச விசாரணை ஒன்று முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் அதில் சாட்சியமளிக்க தயாராக இருப்பதாக கிருசாந்தி குமாரசாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தில் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரட்ன ராஜபக்ச தெரிவித்திருப்பதாக குறிப்பிட்டு அவரது மனைவி எஸ்.சி. விஜய் விக்ரம ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கின்றார். யாழ் Chemmani மனித புதைகுழி விவகாரம் சர்வதேச விசாரணை ஒன்று முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் அதில் சாட்சியமளிப்பதற்கு தயாராக இருப்பதாக கிருசாந்தி குமாரசாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தில் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரட்ன ராஜபக்ச தெரிவித்திருப்பதாக குறிப்பிட்டு அவரது மனைவி எஸ்.சி. விஜய் விக்ரம ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்காவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார்.
அத்தோடு 7ஆம் காலனி இராணுவ படை தலைமையகத்தில் படுகொலை செய்யப்பட்டு Chemmani சோதனை சாவடிக்கு கொண்டு வரப்பட்ட கிருசாந்தி குமாரசாமி மற்றும் அவரது குடும்பத்தாரின் சடலங்களை கேப்டன் லலித் கோவாகேயின் ஆணைக்கு அமைய புதைத்ததை தவிர வேறு எந்த குற்றத்தையும் தனது கணவர் புரியவில்லை எனவும் அவர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். அதேபோன்று கடந்த கால அரசாங்கங்கள் இராணுவ உயரதிகாரிகளை பாதுகாத்து கொண்டு கீழ்மட்ட வீரர்களை தண்டிப்பதன் ஊடாக குற்றம் இழைத்த இராணுவத்தினரை தாம் தண்டித்திருப்பதாக சர்வதேச சமூகத்துக்கு கூறி வந்ததாகவும் அக்கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கிருசாந்தி குமாரசாமி படுகொலை வழக்கில் மேல் நீதிமன்றத்தால் பிரதான குற்றவாளியாக பெயரிடப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரட்ன ராஜபக்ச அப்படுகொலை குறித்து Chemmani மனித புதைகுழி விவகாரம் குறித்தும் தன்னிடம் கூறிய விடயங்கள் உள்ளடக்கியும் இவ்விவகாரம் தொடர்பில் மீண்டும் சுயாதீன விசாரணையை கோரியும் அவரது மனைவியான SC Vijay Vikrama ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா, பிரதமர் ஹரிணி அமரசூரிய, நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார ஆகியோருக்கு கடிதங்களை அனுப்பி வைத்துள்ளார். அது மாத்திரமன்றில்லை, இவ்விடயம் தொடர்பாக இவ்வாரம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு கடிதம் ஒன்றையும் அனுப்பி வைத்துள்ளார். அதன்படி ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள கடிதத்தில் கூறப்பட்டுள்ள விடயங்கள் பின்வருமாறு: எனது கணவர் சோமரட்ன ராஜபக்ச சட்டவிரோதமான முறையில் தண்டிக்கப்பட்டிருக்கின்றார். எனவே Chemmani விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணை ஒன்றை முன்னெடுக்குமாறு அதில் சாட்சியமளிப்பதற்கு தான் தயாராக இருப்பதாகவும் எனது கணவர் தெரிவித்துள்ளார். 1990ஆம் ஆண்டு இலங்கை இராணுவத்தில் இணைந்து கொண்ட எனது கணவர் 1996ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் 7வது காலனி இராணுவ படையணியின் கீழ் Chemmani பிரதேசத்தில் பணியில் ஈடுபட்ட போது இடம்பெற்ற மனித படுகொலையுடன் தொடர்புடைய வகையில் கைது செய்யப்பட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து மூவரடங்கிய நீதியரசர் குழாமின் முன்னிலையில் நடைபெற்ற விசேட வழக்கு விசாரணைகளின் பின்னர் 1998ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டு அன்றிலிருந்து இன்று வரை 29 வருடங்களாக சிறையில் இருந்து வருகின்றார். இருப்பினும் இவ்விவகாரத்தை பொறுத்தமட்டில் கிருசாந்தி குமாரசாமி பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டமை மற்றும் அவரது குடும்பத்தினரை படுகொலை செய்யப்பட்டமைக்கு எனது கணவருக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. மாறாக 7வது காலனி படை தலைமையகத்தில் புலனாய்வு அதிகாரிகளான கேப்டன் லலித் கோவாகே தலைமையிலான புலனாய்வு அதிகாரிகளால் Chemmani சோதனை சாவடியில் கைது செய்யப்பட்ட விடுதலை புலிகளின் இயக்கத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் 7வது படையணி தலைமையகத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு சித்திரவதைகளுக்கு உட்படுத்தப்பட்டு மரணித்தவர்களின் உடல்களை மீண்டும் Chemmani சோதனை சாவடி அமைந்துள்ள இடத்துக்கு கொண்டு வரப்படும். அங்கு பணியாற்றிய எனது கணவர் உள்ளடங்கலாக இவ்வழக்கில் தண்டனை பெற்ற ஐவரிடமும் அந்த உடல்களை புதைக்குமாறு மேலே பெயரிடப்பட்ட கேப்டன் லலித் கோவாக்கேயினால் ஆணையிடப்படும். அதன் பிரகாரம் எனது கணவர் உள்ளடங்கலான ஐவரால் Chemmani சோதனை சாவடிக்கு அண்மையிலுள்ள பகுதிகளில் அந்த உடல்கள் புதைக்கப்படும். வீதியில் செல்லும் வாகனங்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதே 1996ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் Chemmani சோதனை சாவடியில் பணியில் ஈடுபட்ட எனது கணவர் லான்ஸ் கோப்ரல் சோமரட்ன ராஜபக்ச உள்ளடங்கலாக ஏனைய ஐவரின் கடமையாக இருந்தது. Chemmani சோதனை சாவடியானது அக்கால பகுதியில் யாழ்ப்பாணத்துக்குள் உள்நுழையும் பிரதான சோதனை சாவடியாக இருந்தது. அச்சோதனை சாவடியில் பணியாற்றிய எனது கணவர் உள்ளடங்கலாக ஏனைய 5 இராணுவத்தினருக்கு மேலதிகமாக கேப்டன் லலித் கோவாக்கேயின் ஆலோசனைக்கு அமைவாக காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை 6 மணி வரை மாலை 4 மணி அல்லது 6 மணி வரை மொழிபெயர்ப்பாளர்கள் என்ற ரீதியில் நாளாந்தம் இந்த சோதனை சாவடிக்கு வருகை தரும் லெப்டினன்ட் துடுகல, லெப்டினன்ட் உதயகுமார, மொழிபெயர்ப்பாளர்களான போலீஸ் பரிசோதகர் சமரசிங்க, போலீஸ் பரிசோதகர் நஷார் ஆகியோரால் அங்கு அழைத்து வரப்படும் விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினரால் அடையாளம் காண்பிக்கப்படும் வீதியில் செல்லும் சந்தேக நபர்கள் Chemmani சோதனை சாவடியில் கைது செய்யப்படுவார்கள். அவர்கள் மாலை 4 மணியின் பின்னர் ட்ரக் வாகனத்தில் ஏற்றப்பட்டு 7வது காலனி இராணுவப்படை தலைமையகத்துக்கு கொண்டு செல்லப்படுவார்கள். அங்கு மரணிப்போர் இரவு வேளையில் மீண்டும் Chemmani சோதனை சாவடிக்கு கொண்டு வரப்படுவார்கள். அவர்களை புதைக்குமாறு எனது கணவர் உள்ளிட்ட தரப்பினர்களுக்கு உத்தரவிட்டு வந்தவர்கள் மீண்டும் திரும்பிச் செல்வார்கள். அவர்களை புதைக்குமாறு எனது கணவர் உள்ளிட்ட தரப்பினர்களுக்கு உத்தரவிட்டு வந்தவர்கள் மீண்டும் திரும்பிச் செல்வார்கள் என்றே எனது கணவர் கூறியிருக்கின்றார். Chemmani சோதனை சாவடியில் இவ்வாறான நடவடிக்கைகள் சுமார் ஒரு வருட காலமாக இடம்பெற்றிருக்கின்றன. எனது கணவர் உள்ளடங்கலாக தற்போது மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள இந்த ஐவரும் செய்தது உயரதிகாரிகளால் கொண்டு வந்து தரப்படும் உடல்களை புதைத்தமை மாத்திரமே. எனது கணவருக்கு மரண தண்டனை விதிக்கப்படுவதற்கான ஒரு சாட்சியாக இருந்தது அவர் மனித புதைகுழிகளை அடையாளம் காண்பித்தமை மாத்திரமே ஆகும். எனது கணவருடன் தண்டனை விதிக்கப்பட்ட ஏனைய 5 உயரதிகாரிகள் கொண்டு வந்து தருகின்ற சடலங்களை தாம் புதைத்ததாக நீதிமன்றத்தில் கூறியிருக்கின்றார்கள். கிருசாந்தி குமாரசாமி உள்ளடங்கலாக அவரது குடும்பத்தினர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் மாத்திரம் வெளிவந்தமைக்கான காரணம் என்ன? Chemmani சோதனை சாவடியில் இதுவரை சுமார் 300க்கு மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளனர். அவ்வாறு இருக்கையில் கிருசாந்தி குமாரசாமி குடும்பத்தின் படுகொலை மாத்திரம் வெளியில் வந்தமைக்கு இதுவே காரணமாகும். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்காவின் சகோதரியான சுனேத்ரா பண்டாரநாயக்காவின் கணவர் சர்வதேச மனித உரிமைகள் செயற்பாட்டாளரான குமார் ரூபசிங்க ஆவார். அவர் ரூபசிங்க கிருசாந்தி குமாரசுவாமி குடும்பத்தின் உறவினர் என்பதால் அவர் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகாவிடம் முன்வைத்த வேண்டுகோளுக்கிணங்க கிருசாந்தி குமாரசுவாமி படுகொலை விசாரணை தொடர்பில் மாத்திரம் கவனம் செலுத்தப்பட்டு Chemmani சோதனை சாவடியில் பணியாற்றிய எனது கணவர் உள்ளிட்ட இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலையாக்கப்பட்டனர். கிருசாந்தி குமாரசாமி உள்ளடங்கலாக அவரது குடும்பத்தினர் மேலே குறிப்பிட்ட முறையில் கேப்டன் லலித் கோவாகே குழுவினராலேயே கைது செய்யப்பட்டனர். Chemmani சோதனை சாவடியில் இறுதியாக கைது செய்யப்பட்ட கிருசாந்தி குமாரசாமி உள்ளிட்ட அவரது குடும்பத்தினர் கைதான அன்றைய தினம் மாலை 4 மணிக்கு பின்னர் 7ஆம் காலனி இராணுவப்படை தலைமையகத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கே 2 தினங்களின் பின்னர் அவர்கள் கொல்லப்பட்டு அவரது உடல்கள் மீண்டும் Chemmani சோதனை சாவடிக்கு கொண்டு வரப்பட்டன. அங்கு எனது கணவர் உள்ளடங்கலாக ஏனைய இராணுவத்தினர் அவர்களது உடல்கள் ஒப்படைக்கப்பட்டன. அவற்றை புதைக்குமாறு உத்தரவிட்ட கேப்டன் லலித் கோவாகே அங்கிருந்து வெளியேறினார். தண்டனை விதிக்கப்பட்டதன் பின்னர் எனது கணவரால் வெளிப்படுத்தப்பட்ட விடயங்களுக்கு அமைவாகவே 1999ஆம் ஆண்டு captain Lalith Kowake, captain Perera, lieutenant Udayakumara, மொழிபெயர்ப்பாளர்களான police பரிசோதகர் சமரசிங்க, போலீஸ் பரிசோதகர் அப்துல் ஹமீத், ஹமீத் நசார், லெப்டினன்ட் துடுகல ஆகிய அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். 6 மாதங்களில் அவர்கள் பிணையில் விடுதலையானதன் பின்னர் அந்த வழக்குக்கு என்ன நடந்தது என்று யாருக்கும் தெரியவில்லை. இச்சம்பவத்தின் பின்னர் எனது கணவர் சார்பில் முன்னிலையாவதற்காக விருப்பம் தெரிவித்து போகம்பரை சிறைச்சாலைக்கு வருகை தந்து அவரை சந்தித்த ஜனாதிபதி சட்டத்தரணி குமார் பொன்னம்பலம் எனது கணவரிடம் விடயங்களை கேட்டறிந்த பின்னர் ஐக்கிய நாடுகள் சபைக்கு சென்று அவரை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாக கூறியிருந்தார். இருப்பினும் திடீர் என குமார் பொன்னம்பலம் சுட்டுக் கொல்லப்பட்டார். 1998ஆம் ஆண்டு எனது கணவர் உள்ளடங்கலாக இராணுவத்தினர் ஐவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்ட தினத்திலிருந்து தற்போது வரை பதவியிலிருந்த ஜனாதிபதிகளுக்கு மேன்முறையீட்டு கடிதங்களை அனுப்பி வைத்திருந்தாலும் இன்னமும் எந்தவித நிவாரணத்தையும் பெற்றுத்தருவதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை. Chemmani பற்றிய உண்மைகளை வெளிப்படுத்தியமையால் எனது கணவர் உள்ளிட்ட சாட்சியாளர்கள் குற்றவாளியாக்கப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டு 29 ஆண்டுகள் கடந்திருக்கின்றன. ஆனால் இதற்கு இடைப்பட்ட காலத்தில் மரண தண்டனை விதிக்கப்பட்டு வெறுமனே 5 தொடக்கம் 10 வருடங்களுக்கு குறைந்த ஆண்டுகள் மாத்திரம் சிறையில் இருந்த பலர் கடந்த 2024ஆம் ஆண்டு வரை ஆட்சியில் இருந்த ஜனாதிபதிகளால் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டு விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
இப்போது உங்களுக்கு இந்த கடிதத்தை எழுதுவதற்கு காரணம் உங்களுக்கோ அல்லது உங்களது அரசாங்கத்துக்கோ எந்த ஒரு தரப்பினரையும் பாதுகாக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதனால் ஆகும். எனவே நீதியை நிலைநாட்டும் வகையில் ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்று நியமித்து கிருசாந்தி குமாரசுவாமி படுகொலை உள்ளடங்கலாக Chemmani சோதனை சாவடியில் நடைபெற்ற குற்றங்கள் முறையாக விசாரணைகள் மேற்கொண்டு உண்மையான குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுங்கள். 1998ஆம் ஆண்டு முதல் இப்போது வரை Chemmani சோதனை சாவடியை அண்மித்த பகுதிகளில் 5 மனித புதைகுழிகள் கண்டறியப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு இந்த கடிதத்தை எழுதும் 2025ஆம் ஆண்டிலும் அங்கு மனித புதைகுழி ஒன்று கண்டறியப்பட்டிருக்கின்றது. எனவே 1998ஆம் ஆண்டு மேல் நீதிமன்றத்தினால் எனது கணவர் கூறிய சகல விடயங்களும் உண்மையானவை என்பதை இப்போது ஒட்டுமொத்த உலகமும் அறிந்து கொண்டிருக்கின்றது. இதுவரை காலமும் அதிகாரத்தில் இருந்த ஆட்சியாளர்கள் இராணுவத்தினரின் உயர் அதிகாரிகளை காப்பாற்றி கீழ்மட்டத்தில் இருந்தவர்களை தண்டித்துவிட்டு குற்றமளித்த இராணுவத்தினருக்கு தாம் தண்டனை அளித்திருக்கின்றோம் என்று சர்வதேசங்களுக்கு கூறி வந்திருக்கின்றார்கள். இப்போது தண்டனையை அனுபவித்து வரும் இராணுவ வீரர்கள் தண்டனை பெறும்போது கோப்ரல் சோமரட்ன ராஜபக்ச, DM Jayathilaka, JM Jayasinghe, ASP Perera ஆகியோர் இராணுவத்தில் இணைந்தமை முறையே 7 வருடங்கள், 5 வருடங்கள், 2 வருடங்கள் ஆகும். எனவே அதே போன்று போலீஸ் பரிசோதகர் போலீஸில் இணைந்து கொண்டு ஒரு வருடமே ஆகும். அவர்களால் 250, 300 பேரை கைது செய்து படுகொலை செய்திருக்க முடியுமா? இவ்வாறான ஒரு பின்னணியில் யுத்த காலத்தில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற சகல படுகொலைகளும் சித்திரவதைகளும் நடத்தப்பட்ட விதங்கள் என்பன பற்றிய விவரங்களை வெளியிடுவதற்கு எனது கணவர் தயாராகி வருகின்றார். இந்நிலையில் எவ்வித சாட்சியங்களுமின்றி குற்றவாளிகளாக்கப்பட்ட எனது கணவர் உள்ளிட்ட இந்த இராணுவத்தினருக்கு நியாயமான நிவாரணத்தை பெற்றுக் கொடுக்க கூறிய வகையில் ஆணைக்குழு ஒன்றை நியமித்து Chemmani மனித புதைகுழி தொடர்பில் எனது கணவர் அளித்த வாக்குமூலம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து அவர்களுக்கும் யாழ்ப்பாணத்தில் தமது அன்புக்குரியவர்களை இழந்த தரப்பினருக்கும் நீதியை நிலைநாட்டுவதற்கு நடவடிக்கை எடுங்கள். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற யுத்த குற்றங்களுடன் தொடர்புடைய சகல இராணுவ உயரதிகாரிகளின் பெயர் விவரங்கள் எதிர்வரும் காலங்களில் வெளியிடுவதற்கு எனது கணவர் தயாராகி வருகின்றார். எனவே எனது கணவரால் என்னிடம் கையளிக்கப்பட்ட இந்த கடிதம் தொடர்பில் உரியவாறு அவதானம் செலுத்துமாறு உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். அத்தோடு இந்த விடயம் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் சபையிடமும் முறையிடுவதற்கு எதிர்பார்த்துள்ளோம். எமது கணவர் சோமரட்ன ராஜபக்ச சட்டவிரோதமான முறையில் தண்டிக்கப்பட்டிருக்கின்றார். எனவே Chemmani விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணை ஒன்றை முன்னெடுக்குமாறும் அதில் சாட்சியம் அளிப்பதற்குத்தான் தயாராக இருப்பதாகவும் எனது கணவர் தெரிவித்துள்ளார்.
1999ஆம் ஆண்டிலிருந்து 2024ஆம் ஆண்டு வரை அதிகாரத்திலிருந்த ஜனாதிபதிகள் விடுதலை புலிகள் இயக்கத்தின் உயர்மட்டத்தினர் என சந்தேகிக்கப்படும் பலரை விடுதலை செய்திருப்பதுடன் இலங்கையின் மத்திய வங்கி குண்டுவெடிப்பு, புறக்கோட்டை குண்டுவெடிப்பு, நாட்டின் தலைவர்கள் படுகொலை, பாடசாலை மாணவர்கள் மீதான தாக்குதல், பிக்குகள் மீதான தாக்குதல் என்பன உள்ளடங்கலாக பல்வேறு குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய விடுதலை புலிகளின் உயர் மட்ட உறுப்பினர்களை விடுதலை செய்வதற்கு பரிந்துரைகளை வழங்கியிருக்கின்றார்கள். அவ்வாறு இருக்கையில் மரண தண்டனை விதிக்கப்பட்டு 29 வருட காலம் சிறையில் இருந்து வரும் எனது கணவர் உள்ளிட்ட ஐவருக்கு மன்னிப்பு வழங்குமாறு உரிய கட்டமைப்புகளுக்கு பரிந்துரைக்க முடியாதது ஏன் என்பது எனக்கு புரியவில்லை என்று அந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார்.